எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன், அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன், சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவல்காரன்,
சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவல்கார,
பந்தம் கையில் பிடித்து வரான் பாரு வேட்டையாடி வர்றான், பந்தம் கையில் பிடித்து வரான் பாரு வேட்டையாடி வர்றான், வில்லு பாட்டு பாடி வரான் விதவிதமாய் ஆடி வர்றான், வில்லு பாட்டு பாடி வரான் விதவிதமாய் ஆடி வர்றான்.
வில்லு பாட்டு பாடி வரா விதவிதமா ஆடி வரா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
கச்சைய கட்டி வர்றான் கையருவா காட்டி வர்றான், கச்சைய கட்டி வர்றான் கையருவா காட்டி வர்றான், மீசைய முறுக்கி வர்றான் முச்சந்தியில் நடந்து வர்றான், மீசைய முறுக்கி வர்றான் முச்சந்தியில் நடந்து வர்றான்.
மீசைய முறுக்கி வரா முச்சந்தியில் நடந்து வரா,
வில்லாலி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும், வில்லாலி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும் இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவரா, இருமுடிய சுமக்கும் போது
இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, கருப்பன் வரார் கருப்பன் வரார் கருப்பசாமி, அவர் கார்மேகம் போலே வரார் கருப்பசாமி, கருப்பன் வரார் கருப்பன் வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி. வரார் கருப்பசாமி, கருப்பன் வரார் கருப்பன் வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி.
கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. அண்டம் குலுங்குதையா ஆகாசம் கலங்குதையா, சலங்க சிணுங்குதையா, சாட்டையும் தான் சுழலுதையா, சத்தமும் தான் ஒலிக்குதையா, சாம்புராணி மணக்குதையா. வானத்துக்கும் பூமிக்கும் வடிவான உடலெடுத்து ஐயா கருப்பு வடிவெடுத்து வாராரையா. சாம்புராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, ஓ மீசையத்தா முறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் கருப்பா. அட ஏங்கி கிடக்கு ஒரு சனங்க, பொங்கி ஓடி வாடா கதி கலங்க, கெண்ட காலு சலங்க சல சலங்க, திருநீரு பூச்சு பள பழக்க, காத்தாக மழையாக நெருப்பாக புகையாக உருமாறி வா கருப்பா, எங்க வேளங்குடி சாமி கருப்பா, உருமாறி வா கருப்பா, எங்க வேளங்குடி சாமி கருப்பா. சாம்புராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, ஓ மீசகத்தா முறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் தங்க கருப்பா. கற்பூரம் எடுத்தோம் கலர் மாலை தொடுத்தோம் வாயார உன் பேரை சொல்லி அழைத்தோம், விரதங்களை முடித்தோம் வீத்தருவா அடுத்தோம், காணிக்கையா நேத்தி கடன் செஞ்சு முடித்தோம், வெள்ளி பெரம்பெடுத்து விரட்டி சொடட்டி வாடாய வேட்ட கருப்பா, வெள்ள குதிரை ஏறி வெறியாக சீரும் மாற நாட்டு சிங்க கருப்பா, பட்டி பதினெட்டுக்கும் படி பதினெட்டுக்கும் அட அதிபதியா சுத்தி காத்து நிற்கும், பார்த்தாலே அருள் வரும்பா எங்க ஊரங்கா புலி கருப்பா, பார்த்தாலே அருள் வரும்பா.
வணக்கம். பூரல்கோட்டை ஊர்கவுண்டர் கலையரசன் பேசுகிறேன். பரமசிவ கவுண்டனுடைய தலைச்ச மகன் நான். என் தந்தைக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்து அவர் மறைவுக்கு பிறகு நான் செய்து கொண்டிருக்கிறேன். அனைத்து கோயில்களும் கருப்பசாமி ஐய்யநாரப்பன் கோவில், பொன்னுமாரியம்மன் கோவில், பெரியாண்டிச்சி கோவில், கோனூர் சென்றாய பெருமாள் கோவில் அனைத்திற்கும் கும்பாபிஷேகம் செய்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. பச்சையம்மன் கோவில் மாற்று தவமாக இருந்தாலும் நாங்கள் முன்னிருந்து சிறப்பாக நடத்தி கொடுத்து அவங்களுக்கு வழி நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த கோயிலுக்கு சென்றாலும் எங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கிறது என்பதை மட்டற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முருங்கப்பட்டி என் மாமனார் ஊரிலும் முதல் மரியாதை எனக்கே. அதனால் அங்கும் என்னுடைய பணி சிறந்து கொண்டு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கோனூர் கிராமம் பூரல்கோட்டை மகாநாட்டு பட்டக்காரர் ஸ்ரீமான் பரமசிவ கவுண்டர் கடைசி மகனான தில்லைக்கரசன் தற்பொழுது உங்களுக்கு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன். வணக்கம். மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோவில் பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயில் வரலாறு என்பது சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக எங்கள் குடும்பத்துடன் பின்னி பிணைந்து எங்களுக்கு அருளாசி வழங்கி எங்கள் வாழ்க்கையில் ஒன்றாக பிணைந்த ஒரு முக்கியமான அம்மன் ஆகும். இது வந்து ஆரம்பத்தில் பார்த்தால் எங்களுடைய மூதாதையர் ஒண்டி இந்தியப்பர் என்பவர் கொள்ளைகாலிலிருந்து தனி ஒருவராக அவரும் அவருடைய மனைவியாரும் நடைப்பயணமாக அங்கிருந்து வந்திருக்கிறார்கள். வரும் வழியில் ஒரு கூடையில் அவர்களுக்கு தேவையான சாமான்களை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். அப்படி வரும் பொழுது இறக்கி வைத்து பார்க்கும்போது ஒரு கல் போன்ற ஒரு விஷயம் இருந்திருக்கிறது. அதை வந்து வேண்டாம், தேவையில்லை என்று எடுத்து அங்கே வீசிவிட்டு வந்து விட்டார்களாம். திருப்பி மீண்டும் பார்த்தால் அது தானாகவே கூடையில் அமர்ந்தது இருக்கிறது. அதன் பின்னர் திருப்பியும் எடுத்து வீசிவிட்டு வந்திருக்கிறார்கள். இறுதியாக மேச்சேரியை அடைந்த பொழுது அந்த கல் மீண்டும் கூடையில் இருந்ததை எடுத்து பார்த்து இது ஏதோ ஒரு சாமியினுடைய சக்தி என்று நினைத்து அதற்கு பூஜை செய்ய ஆரம்பித்து அதிலிருந்து தான் இந்த பத்ராளியம்மன் கோயில் உருவானதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த பத்ராளியம்மன் கோயிலுக்கு முத முதல்ல ஒரு சின்ன குடிசை மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கல்லை பதிச்சு அதில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த குடிசை மென்மேலும் வளர்ந்து சிறு ஒரு ஓட்டு கோயிலாக உரு உருவாகி இருக்கிறது. இந்த தேர் திருவிழாவை முதல் முதலில் ஆரம்பிப்பதற்கு முன்னால் அந்த தேரை வந்து கோயில் கட்டியிருக்காங்க. கோயில் கட்டின பின்னாடி இடையில் வந்து அந்த கோபுரம் கட்டி நின்று போச்சு. அதுக்கப்புறம் வந்து சின்னத்தம்பி கவுண்டருடைய தாயார் வந்து பயந்துக்கிட்டு தன்னுடைய மகனை அங்கே அனுப்பவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி அனுப்பலைன்னு சொல்லும்போது ஒரு பத்து வருஷம் கோயிலில் எந்த விசேஷமும் நடக்கலை. எங்கெங்கேயோ போய் சாமி கேட்டிருக்காங்க. பெரிய பெரிய புரோகிதர்கள்ட்டெலாம் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எதுவுமே செய்ய முடியாது, இதுக்கு உரியவங்க யாருன்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் அதை செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. அதன்படி என்ன பண்ணலான்னு அவங்க ஒரு புரோகிதர்கிட்ட கேட்கும்போது, ஒரு குதிரைக்கு பூஜை பண்ணி மாலை போட்டு குதிரையை விடுங்க, அது எந்த வீட்டில் போய் நிற்குதோ அந்த வீட்டில் இருந்து இருக்கக்கூடியவங்களை கூட்டிகிட்டு வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபடி இப்போ நம்ம மேச்சேரி பத்ராளியம்மன் கோயிலில் ஒரு சிறப்பு யாகம் நடத்தி அந்த கோயிலில் ஒரு குதிரைக்கு மாலை போட்டு அதை அப்படியே கைத்து அறுத்து அவு அவுத்து விட்டுறாங்க, ஃப்ரீயாக விட்டுறாங்க. அந்த குதிரை அங்கேருந்து நேராக பூரலக்கோட்டையில் வந்து சின்னத்தம்பி கவுண்டர் வீட்டுக்கு முன்னாடி நின்றுருக்குது. அப்போ வந்து அந்த அம்மாக்கிட்ட சொல்லியிருக்காங்க, அம்மா பத்ரகாளியே வந்திருக்குது, அதனால் நீங்கள் வந்து உங்கள் பையனை அனுப்பிச்சு இந்த தேர் திருவிழாவை நடத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ எனக்கு ஒரே ஒரு பையன்தான், நான் வந்து இருக்கிற என்னுடைய கணவரையும் இழந்துட்டேன், இதுக்கு மேலே நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப யோசனை பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அந்த பத்ரகாளியே வந்து கூப்பிட்ருக்குது, அதனால் நீங்கள் வந்து தான் ஆகணும், உங்கள் பையனை அனுப்பி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பெரியவங்க சொன்னதை சம்மதப்பட்டு சம்மதப்பட்டு அந்த குதிரையிலேயே ஏறி இங்கேருந்து சின்னத்தம்பி கவுண்டர் மேச்சேரி போகிறாரு. போயிட்டு பூஜையை முடித்து தேர் நடத்துகிறாரு. சுமார் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதில் சின்னத்தம்பி கவுண்டர் என்பவர் அந்த கோயிலுக்கு முழு உருவம் கொடுக்க எண்ணி கோயில் கட்டி அதன் பின்னர் அருகில் இருந்த பிராமணர் மக்களினுடைய துணையுடனும் மற்றும் வேத விற்பனர்களுடைய துணையுடனும் அது முழுமையான தேர் ஓட்டம் நடத்த ஏற்பாடு செய்து நடத்தி வந்திருக்கிறார். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது வரை சின்னத்தம்பி கவுண்டர் இந்த தேர் உற்சவத்தை நடத்தியதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அதன் பின்னர் அவர் வாரிசு சாமண கவுண்டர் தேர் திருவிழாவை சுமார் ஐம்பது ஆண்டு காலம் அவரும் நடத்தியிருக்கிறார். அதன் பின்னர் அவருக்கு அடுத்தபடியாக கருப்புச்செட்டி கவுண்டர் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து அவருடைய மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வரை இந்த தேர் திருவிழாவை மிகவும் சிறப்பாக தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து செய்து வந்திருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். கருப்புச்செட்டி கவுண்டர்கள் பல இன்னல்களை பல்வேறு தரப்பினர் கொடுத்த பொழுதும் தன்னுடைய சொத்தை விற்றும் மேலும் அம்மனுடைய துணையுடனும், அம்மனுடைய துணை என்றால் ஹைகோர்ட்டில் அம்மன் வந்து சாட்சி சொன்னதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. அதாவது பத்ராளியம்மன் கோயில் விஷயமாக இந்த கோர்ட்டில் வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு சாட்சி சொல்ல யாராவது இருக்கிறார்களா என்று கருப்புச்செட்டி கவுண்டரை கேட்ட பொழுது எனக்கு பத்ராளியம்மன் தான் துணை என்று ஜட்ஜிடம் கூறியதாகவும், உடனே ஜட்ஜி பத்ராளியம்மனை அழைக்குமாறு டவாலியிடம் சொல்லி டவாலி மூணு தரம் அழைத்த பொழுது அந்த பத்ராளியம்மன் ஒரு வெள்ளை உருவத்தில் ஒரு பெண் கோர்ட் வாசலிலிருந்து உள்ளே வந்து நின்றதாகவும், அது யார் என்று கேட்ட பொழுது திடீரென்று மறைந்து விட்டதாகவும், அதை பார்த்த அந்த ஜட்ஜி உடனே தீர்ப்பில் இவருக்கு சாதகமாக அம்மனே இருக்கும் பொழுது அம்மனுக்கு உறுதுணையாக இருக்கும் அவருக்கு சாதகமாக வா தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியதாக ஒரு கருத்து. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பின்னர் அவருடைய அண்ணன் மகன்களான பரமசிவ கவுண்டர், சாம்பசிவ கவுண்டர், சதாசிவ கவுண்டர் ஆகியோர் இணைந்து தேர் திருவிழாவை சிறப்பாக நடத்தி வந்தனர். அதன் பின்னர் அவர்களும் சுமார் ரெண்டாயிரத்தி பத்து வரை நடத்தி வந்தனர். தேர் திருவிழா என்றால் இங்கிருந்து குதிரையில் பொங்கல் வைக்க சென்று புதன்கிழமை அன்று பொங்கல் வைப்பார்கள். அதன் பின்னர் அடுத்த நாள் கணபதி ஹோமம் செய்து தேரை பிரித்து அது பணி பணிவினைகளை செய்து ரிப்பேர் இருந்தால் அதையும் சரி செய்து அதன் பின்னர் கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கும். முதல் நாள் கொடியேற்றம் இங்கு பூரல்கோட்டையிலிருந்து குதிரை கொண்டு சென்று சக்தி அழைத்து வந்து கொடியேற்றுவார்கள். அதன் பின்னர் சின்ன தேர், அடுத்து பெரிய தேர். பெரிய தேர் வந்து பாதியில் அந்த கிராம சாவடியார்களே நிறுத்தி விடுவார்கள். அடுத்த நாள் பூரல்கோட்டையிலிருந்து சத் கூட்டத்தால் என்று கூறக்கூடிய அந்த சம்பவத்திற்கு இங்கிருந்து குதிரையில் சென்று கோயிலை வலம் வந்து தேரை இழுத்து நிலை சேர்த்துவார்கள். அது பெரிய தேர் நிறைவு வரும். அடுத்ததாக சத்தாவரணம். சத்தாவரணம் என்பது பொங்கபாலி பத்ரகாளியம்மன் கோயிலினுடைய தாய் வீடு என்று அழைக்கிறார்கள். அங்கிருந்து தான் சாமி ஊர்வலமாக அலங்கரித்து வரும். அப்பொழுது குதிரையில் முன்னால் சாமி போகும்போது பின்னாடி குதிரையில் வந்ததாகவும், அப்போ வந்து சாமி என்னை வந்து உங்களை திரும்பி பார்க்க முடியல, நீங்கள் முன்னாடி போங்கன்னு சொன்னதாகவும், பூரல்கோட்டையில் இருக்கக்கூடிய மகாநாட்டு பட்டக்காரர் வாரிசுகள் குதிரையில் முன்னாடி ஆட்டம் குதிரை ஆட்டம் காட்டிக்கொண்டே முன்னாடி வருவார்கள். அதன் பின்னர் அம்மா ப ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் பவனி வருவார். அது முடிந்த பின் கொடியேற்றத்துடன் இந்த கொடி இறக்கத்துடன் பத்ரகாளியம்மன் உற்சவம் முடிந்து மீண்டும் ப மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயிலிருந்து குதிரையிலே பூரல்கோட்டைக்கு வருவார்கள். இதுதான் வந்து தேர் திருவிழா. அந்த காலத்திலிருந்து தேர் வடம் பிடிக்கிறதாகட்டும், அல்ல கோயில் பூஜை ஆகட்டும், அல்லது மற்ற எந்த முதல் மரியாதைனாலும் நீர் எடுக்கிறதாகட்டும், எல்லாமே பூரல்கோட்டையினுடைய சின்னத்தம்பி கவுண்டரோ அவருடைய வாரிசுகளோ மகாநாட்டு பட்டக்காரர்னு சொல்கிறவங்க அவங்க தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. இது சில ஆண்டுகள் வரை, அதாவது அரசாங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இது நடந்துகிட்டு இருந்ததுங்க. இந்த பத்ரகாளியம்மனுடைய அருள் இப்பொழுது நமது மாநிலம் மட்டுமல்ல, ஆந்திர மாநிலம் மற்றும் கர்நாடகா மாநிலங்களுக்கும் பரவி இப்பொழுது பல மாநிலங்களிலிருந்தும் நமது அன்னையை தரிசிக்க அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை என்று பாராமல் அனைத்து நாட்களிலும் மிக சிறப்பாக வந்து வழிபட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்தே அன்னையினுடைய அருள் என்னவென்று உங்களுக்கு தெரியும். பூரல்கோட்டையினுடைய மகாநாட்டு பட்டக்காரருங்கிற முறையில் இங்கே எந்த கோயிலுக்கு போனாலுமே முதல் திருநீர் எங்களுக்கு தாங்க, முதல் மரியாதை எங்களுக்கு தாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் முக்கியமாக இப்போ வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறது. சில கோயில்களுக்கு எங்களுக்கு செல்ல முடியாமல் த தவிர்க்க முடியாத காரணங்களால் நின்று போயிருக்கலாங்க. இன்றைக்கி நடந்துகிட்ருக்கிறது மல்லிகுந்தம் மாரியம்மன் கோயில், அடுத்து பூரல்கோட்டையில் இருக்கக்கூடிய பொண்ணு மாரியம்மன், பள்ளிப்பட்டி வேட மாரியம்மன், கருப்புசாமி ஐய்யநாரப்பன் எங்கள் குலதெய்வம், பெரியாண்டிச்சி கோயிலுங்க. அதுக்கடுத்து கோனூர் பெருமாள் கோயில், அப்புறம் இந்த கோட்டை மாரியம்மன் கோயில்னு மேட்டாண்டிக்கரையில் இருக்குது, அதுலேயும் எங்களுக்கு முதல் திருநீர் இருக்குதுங்க. அது இல்லாமல் காடம்பட்டின்னு ஒரு ஊரில் அங்கேயும் எங்களுக்கு வந்து முதல் மரியாதை இருக்குது. முருங்கப்பட்டி எங்கள் சம்பந்தி வீடு முருங்கப்பட்டியிலையுமே எங்களுக்கு முதல் திருநீர் மரியாதை இருக்குதுங்க. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்குங்க. நிறைய கோயில்களில் எங்களுக்கு இருக்குது, அது தெரிய எங்களுக்கு தெரியாமல் போயிருக்கலாம். பட் என்றைக்கும் எங்கே போனாலும் மகாநாட்டு பட்டக்காரருங்கிற முறையில் எங்களுக்கு தான் முதல் திருநீருங்க. பட்டக்காரருங்கிறது வந்துங்க ஆயிரத்தி எட்நூறு ரேஞ்சில் திப்பு சுல்தானுடைய ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது. படை வீரர்கள் வந்து தொல்லை பண்ணியிருக்காங்க. அதை எதிர்த்து பேசினதில் ஒரு அரெஸ்ட் பண்ணி இவரை கூப்பிட்டு போய் இந்தியா கவுண்டரை என்ன ஏதுன்னு கேட்கும்போது அப்புறம் அவருடைய நேர்மையும் துணிச்சலையும் பார்த்து பட்டக்காரருங்கிற பட்டம் கொடுத்துருக்காங்க, மகாநாட்டு பட்டக்காரர்னு கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்க. மாநாட்டு பட்டக்காரர்
இங்கே இருக்கிற எல்லா பட்டக்காரர்களுக்கும் இந்த மகாநாட்டு பட்டக்காரருங்கிறவங்க தான் தலைமை. அதாவது வன்னியர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பட்டக்காரர்களுக்கும் இவங்க தான் தலைமை தாங்கி நடத்தணுங்கிறது ஒரு வழிமுறை இருக்குது. அதுக்கு வந்து ஆதாரமாக மல்லிகுந்தத்தில் செப்போடு ஒன்று இருந்துச்சுங்க. அந்த ஜாதி பிள்ளைன்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட இருந்தது. அது இப்போ அவங்க எங்கே இருக்குதுங்கிறது சரியாக தெரியல. பட் அது அந்த செப்பு ஆவணத்தில் இருந்திருக்குதுங்க. அதனால் எந்த கோயிலில் போனாலுமே முதல் திருநீருங்கிறது மகாநாட்டு பட்டக்காரர் தாங்க. இது வந்து எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் அப்பா எடுத்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அது அண்ணார் இப்போ எடுத்துகிட்டு இருக்காருங்க. அந்த அப்பா பரமசிவ கவுண்டரும் எடுத்துகிட்டு இருந்தாருங்க.
பேர் பேர் சொல்லி சொல்லுப்பா.
அவருக்கு மறைவுக்கு பின்னாடி அவருடைய தலைச்ச மகனாகிய கலையரசன் அன்னார் அவர்களும் இப்போ எடுத்துகிட்டு இருக்காருங்க. கோயில் நிகழ்வுகளுக்கு நாங்கள் ஆரம்பத்தில் வந்து எங்கள் மூதாதையர்கள் கௌரவமாக தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எந்த கோயில்னாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த குதிரையில் வந்தால் தான் கவுண்டர் வீட்டுக்கு உண்டான மரியாதை அப்படின்னு சொல்லி எல்லாருமே பொதுமக்கள் நினைக்கிறதுனால கோயிலுக்கு போகிறாங்க. அது இல்லாமல் சக்தி அழைக்கிறதுக்கு இப்போ மல்லிகுந்தம் கோயில், இங்கே தானம்பட்டி மாரியம்மன் கோயில், அது மாதிரி கோயிலுங்களுக்கு போயிட்டுருக்குதுங்க. பத்ராளியம்மன் கோயிலுக்கு எங்கள் குதிரை தான் முதல்ல போயிட்டு இருந்துச்சுங்க. அதாவது இங்கே வந்து மற்ற இடங்கள் மாதிரி இல்லைங்க. இந்த எங்ககிட்ட வந்து குதிரைன்னு சக்தி அழைக்கிறதுக்கோ அல்லது இப்போ கும்பாபிஷேகத்துக்கு இந்த தீர்த்த குடம் எடுக்கிறதுக்கோ கேட்கும்போது கேட்டாங்கன்னா வந்து இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துட்ருக்குறேங்க. ஏன்னா அது வந்து தெய்வத்துக்கு செய்யக்கூடிய ஒரு அர்ப்பணிப்பாக தான் நினச்சி நாங்கள் செஞ்சிட்ருக்குறோங்க. ஸ்ரீ பத்ரகாளியம்மன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சக்தி.
வடம் வடம் பிடிக்கிறதும்.